Swastik Anmega channel members அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ அஸ்ட்ரோ கன்சல்டன்ட் அப்படின்னு ஒரு ஸ்லாட் இருக்கு இல்லையா, இதில் வந்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. இதனால் உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட் அப்படின்னு வந்துட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்களுடைய வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் வந்துட்டே இருக்குது. என்ன காரணம்னே தெரிய மாட்டேங்குது. ஒன்றா வந்து ஏதாவது உடம்புக்கு ஒன்று மாற்றி ஒன்று வந்துட்டுருக்கு, இல்லை தொழிலில் வந்துட்டு நஷ்டமாகுது, இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துட்டுருக்கு, கணவன் மனைவிக்கிடையே பிரிவு, ஏதாவது ஒரு பிரச்சனை இந்த மாதிரி வந்துட்டே இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதக ரீதியாக சில தோஷங்கள் வந்து நமக்கு இருக்கலாம், கிரக நிலைகள் வந்து சரியில்லாமல் இருக்கலாம். இதை வந்து நம்ம அப்படியே விட்டோம் அப்படிங்கும்போது அந்த பிரச்சனைகளானது நமக்கு அதிகப்படியாக தான் போகும். அப்போ இதுக்கான ஒரு ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி, ஒரு தடைகள் மாதிரி சின்ன சின்னதாக, அதாவது ரொம்ப ஃபோர்ஸாக வர வெள்ளத்தை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தகர்த்துக்கிட்டு மெதுவாக வரும்போது நம்ம கொஞ்சம் அதை சமாளிச்சுக்க முடியும். அந்த மாதிரி வருவதற்காக ஒரு சில வழிபாட்டு முறைகள், பரிகாரங்கள் இதெல்லாம் வந்துட்டு நம்ம செய்யலாம். இதெல்லாம் வந்து அவங்கவுங்க ஜாதகத்தை பார்க்கும்போது தனிப்பட்டு ஒரு சில பரிகாரங்கள் எல்லாம் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா பொதுவான சில பரிகாரங்கள் எல்லாம் நம்மளுடைய சேனலில் சொல்லிகிட்டு இருக்கோம், வழிபாட்டு முறைகள் இதெல்லாம் வந்து. ஆனால் அவங்கவுங்களுடைய சுய ஜாதகத்தில் அவங்க கட்டத்தை பார்த்து சொல்கிறது அப்படிங்கிறத உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ரிசல்ட்டு கொடுக்கும். அந்த மாதிரி உங்களுடைய ஜாதக ரீதியாக ஏன் நமக்கு இப்படியெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா நீங்கள் வந்துட்டு இந்த ஸ்லாட்டில் வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். இதை ஜாயின் பண்ணிக்கிறதன் மூலமாக ஜாயின் பண்ண மெம்பர்ஸ்க்கு வந்து இதில் ஃப்ரீயாகவே வந்துட்டு அஸ்ட்ராலஜி வந்து உங்களுக்கு சொல்லிடுவாங்க. அதுவும் வாட்ஸ்அப் மூலமாக தான். இந்த உலகத்தில் நீங்கள் எங்கே இருந்தாலுமே எளிதாக வந்து இவங்களோட வந்துட்டு நீங்கள் பேசிக்க முடியும். எத்தனை கேள்விகள் கேட்டாலும் எவ்வளவு சந்தேகங்கள் இருந்தாலும் தெளிவாக பொறுமையாக வந்துட்டு உங்களுக்கு வந்து சொல்லுவாங்க. உங்களுக்கு வந்து ஜாதகம் இல்லை, பிறந்த நேரம் தெரியாது, ராசி நட்சத்திரம் தெரியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட உங்களுக்கு வந்துட்டு பிரசன்ன ஜோதிடம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது பார்த்து இப்போ உங்களுக்கு டைமிங் எந்த மாதிரி இருக்குது, எப்படியெல்லாம் வந்துட்டு இதிலேருந்து தப்பிக்க முடியும் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லிடுவாங்க. எந்தெந்த நேரங்களில் மனம் வந்து சஞ்சலப்படுதோ, அதாவது குழப்பமடையுதோ, அந்த நேரங்கள்ல எல்லாம் ஜோதிட ரீதியாக வந்து நம்மளுடைய ஜாதகத்தை பார்த்துக்கலாம்னு சொல்லி ஸ்ரீராமச்சந்திரரே வந்து சொல்லியிருக்காரு. அதன்படி பார்க்கும்போது தீராத கஷ்டத்தில் இருக்கிறவங்க இனியும் வந்து அந்த கஷ்டத்தை சகிச்சுட்டு இல்லாமல் அதுக்கு என்ன தீர்வோ அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கும்போது அவசியம் வந்து உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துக்கிறது நல்லது. விருப்பப்படுறவங்க இதில் வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. பர்சனலாக வேறு யாருக்காவது பார்க்கணும், அதாவது நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக பார்த்துக்குவீங்க, உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது அதுக்கு தனியாக வந்துட்டு நீங்கள் பேமெண்ட் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். அதையும் வந்துட்டு இதில் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் இலவசமாக வந்து பார்க்கக்கூடாது, அப்படி பார்த்தாலும் அது வந்து பலித்தமாகாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. விருப்பப்படுறவங்க ஜாயின் பண்ணிவிட்டு இதிலேருந்து எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்டுக்கு நாங்கள் ரிப்ளை கொடுக்குறோம். அதன் பிறகு நீங்கள் ஜோதிடருடைய நம்பரை வாங்கிட்டு டேரெக்டாக வந்துட்டு ஃபோன்லேயே வந்துட்டு பேசிக்கலாம். எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாத நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையும் வாழலாம். நன்றி, வணக்கம்.